அம்மன் என்றால் அமர்ந்த கோலத்திலோ நின்ற கோலத்திலோ தான் தரிசித்திருப்போம். ஆனால் மாசாணி அம்மன் படுத்த கோலத்தில் இருக்கிறாள். அதுவும் மல்லக்கப்படுத்திருக்கிறாள் அந்த அம்பிகை. ஒரு மாம்பழத்தை உண்டுவிட்ட வழக்கில் மன்னனின் அநீதிக்கு ஆளாகி மரண தண்டனை பெற்று மண்ணோடு புதைக்கப்பட்டவள். தான் புதைக்கப்பட்ட இடத்திலேயே மாசாணி அம்மனாய் மேலெழுந்து உலகுக்கு நீதி வழங்கும் தேவதையாய் தெய்வமாய் விளங்கி உலகை காத்து வருகிறாள். மாசாணி அம்மனுக்கு முன்னால் நிறுவப்பட்டிருக்கிறது ஒரு நீதிக்கல். அநீதி இழைக்கப்பட்டு வஞ்சனையால் சூழ்ச்சியால் வாழ்விழந்தவர்கள், துன்பப்பட்டவர்கள் அந்த நீதிக்கல்லில் மிளகாயை அரைத்து பூசி தாயே நீயே கேள் நீதியே என்று வேண்டினால் மாசாணியம்மன் அருளால் நீதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.